ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். திருப்பூர் பிரிட்ஜ்வே காலனியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடிப்பூர பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெற அன்புடன் அழைக்கிறோம். இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி அளவில் அன்னை அருளிய முறைப்படி கலச விளக்கு வேள்வி பூஜை நடைபெறும். இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் திருநீலகண்டபுரத்தில் அமைந்துள்ள ஈஸ்வரன் கோவிலிலிருந்து முளைப்பாரி எடுக்கும் நிகழ்ச்சியானது மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆறு மணி அளவில் கொங்கு நகரில் அமைந்துள்ள சின்னசாமி அம்மாள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள கருப்பராயன் கோவிலிலிருந்து பூவோடு எடுக்கும் நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற உள்ளது. இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னை ஆதிபராசக்திக்கு உவப்பான கஞ்சி கலைய ஊர்வலமானது காலை எட்டேகால் மணி அளவில் சின்னசாமி அம்மாள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள கருப்பராயன் கோவிலிலிருந்து புறப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து காலை பதினோரு மணி அளவில் அன்னை ஆதிபராசக்தியின் திருமேனிக்கு பக்தர்கள் ஜாதி மத இன வேறுபாடின்றி கருவறைக்குள் சென்று தாங்களே தங்கள் கைகளால் பாலபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியானது மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் அளிக்கும் நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற உள்ளது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கும் இந்த அரிய வாய்ப்பினை அன்னையின் குழந்தைகளாகிய நாம் அனைவரும் பெற்று அன்னையின் அருள் பெற அன்புடன் அழைக்கிறோம். ஓம்.